கேரளா ஓணம் சத்யாவில் அடுத்தது பரிமாறப்படுறது மதுரைக்கறி. அதுக்கு வந்து பைனாப்பிளும் நேந்திரம் பழமும் உப்பு போட்டு வேக வைக்கணும். பைனாப்பிள் வெந்துட்டுருக்கு, முக்கால்வாசி வெந்துருச்சு. அந்த டைமில் ஒரு பச்சை மிளகா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக வெட்டி போட்டுட்டு, ஒரு 2-3 தண்டு கருவேப்பிலையும் கூட வெட்டி போட்டுட்டு, இனிப்புக்கு சுகர் சேர்த்தணும். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து கடுகு தாளிக்கணும். தாளித்தா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. காரமும் இருக்கணும், இனிப்பும் இருக்கணும். இனிப்பு நல்லா இருக்கணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு பெரிய கரண்டி, குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி சீனி சேர்த்துறேன். இதுக்கு வேறு இது ஒன்றும் இல்லை, பைனாப்பிளோட ஃப்ளேவர் நல்லா வரும், வெளியில் இனிப்பு நல்லா இருக்கும். அதனால் இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல இனிப்பு இருக்குது. வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்தலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டு தேங்காய் பாலில் அரிசி பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் கலக்கி இதில் சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நல்லாயிருக்கும். அது எது வேணாலும் சேர்த்தலாம். மைதா மாவு சேர்த்தலாம், அப்படி இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்தலாம். ஆனால் ட்ரெடிஷ்னல் வந்து அரிசி பொடி தான். அரிசி பொடியே சேர்த்திடலாம். தேங்காய் பாலில் அரிசி பொடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி பொடி தான் சேர்த்திருக்கிறேன். அபாரமாக இருக்கும் இந்த டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இனிப்பு வந்து இலையில் ஒன்று பரிமாறும்போது நல்லா. இனி கடுகு வறுத்து வச்சது நம்மளுடைய மதுரைக்கறி ரெடி ஆகி.